தொடர்ந்து வாழ்த்துரை வழங்கிட திருமிகு அருண் பிரசாத் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுங்கிற தன்னுடைய ஆய்வு நூலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கும் ஆசிரியர் ஆ.இரா.வேங்கடாசலபதி அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இந்த நிகழ்வில் என்னை பேச அழைத்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கும் பதிப்பாளர் காலச்சுவடு கண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. நான் கண்ணன் சாருக்கு அடுத்து பேசுவேன்ற வகையில் ஒரு கண் ஆரம்பம் வச்சுருந்தேன். முதல்ல ஓப்பனிங் இறக்கி விட்ருக்காங்க. கண்ணன் சார் பேச போகிறாரு. இருந்தாலும் அதை ஒட்டி கண்ணன் சலபதியோடான நட்பிலிருந்து தொடங்குவது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எம்எஸ்எஸ் பாண்டியன் காலச்சுவடு கட்டுரைகள் என்ற நூலுக்கு கண்ணன் ஒரு பின்னுரை எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் காலச்சுவடை மீண்டும் தொடங்கும் முன்னெடுப்பில் இருந்த கண்ணன் இது தொடர்பான டிஸ்கஷனுக்கு சென்னைக்கு வந்து சலபதியோட நிறையா டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அந்த சமயத்தில் சலபதிக்கு எம்எஸ்எஸ் பாண்டியன் மேலே இருந்த பிரேமையை பற்றி அந்த பின்னுரையில் எழுதுறாரு. அப்போது அவருக்கு பாண்டியன் மோகம் உச்சத்தில் இருந்தது. அவர் பேச்சில் நட்சத்திர எழுத்தாளன் வாயில் பொய் போல் பாண்டியன் பெயர் இடைக்கிடையே வந்து கொண்டே இருக்கும். எனவே பாண்டியனை சந்திக்கச் சென்றோம். பாண்டியன் இளையவர்களுக்கு மிக கவர்ச்சிகரமான ஆளுமை என்று அவர் எழுதுகிறார். சலபதிக்கு பாண்டியன் எப்படி இருந்தாரோ எங்களுக்கு சலபதி அப்படி இருக்கார். நான் எங்களுக்குன்னு சொல்கிறதுக்கு ரீசன், எனக்கு அப்படின்னு இல்லாமல் எங்களுக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா ஜெனிவாவில் பொருளியலில் முனைவர் பட்டம் மேற்பண்ணிட்டு இருக்க நண்பர் ரகுநாத், அப்புறம் தன்னுடைய அறையில் சலபதியுடைய படத்தை மாட்டியிருக்கும் இளம் ஆய்வாளர் இஸ்க்ரா, சலபதியை அடிக்கடி தன்னுடைய கனவில் சந்திக்கும் அழிசி ஸ்ரீனிவாச கோபாலன், அப்புறம் அகில உலக சலபதி ரசிகர் மன்ற தலைவர் கௌதம் ராஜ், இந்த இந்த மாதிரியான பல நண்பர்களை தான் நான் எங்களன்னு சொன்னேன். சலபதியை முதல் முறையாக சந்திக்க சென்ற அனுபவத்தை கௌதம் ராஜ் இப்படி பதிவு செய்திருக்கிறார். புதுமை பித்தன் பிறந்த நாள் அன்று சலபதியை நேரில் சந்தித்தேன். காதலியை முதல் முறை சந்திக்கப் போகும்போது இருக்கும் அதே பதற்றம். புத்தகங்கள் நிறைந்த அறையின் ஒரு மூலையில் அமர்ந்து கணினி திரையில் படித்து கொண்டிருந்தார் இப்படின்ட்டு சலபதியோட சந்திப்பை பற்றி குறிப்பிடுறாரு. கல்வி புலம் சார்ந்தவர்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு புலங்களில் இயங்குபவர்களுக்கும் சலபதி கரு சலபதியோட கருத்துக்கள் தரும் போதைக்கு ஆட்பட்டிருக்கும். இதோடைய ரெஃபரன்ஸ் என்னென்னா, கள் காமம் தரும், தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும், கள் காமம் தரும் போதையை விட கருத்துக்கள் தரும் போதை அலாதியானதுன்றது சலபதியுடைய ஸ்டேட்மெண்ட். ஸோ ஆ.இரா.வேங்கடாசலபதி என்கிற பெயரை நான் முதல்ல எப்போது அறிமுகம் செஞ்சு கொண்டேன்னா, என்னுடைய பதினாறு வயதில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சலபதிக்கு மிகவும் பிடித்தமான பிரிட்டிஷ் வரலாற்று ஆசிரியர் எரிக் ஹாப்சம் காலமாக இருந்தார். அவருக்கு காலச்சுவடில் சலபதி சார் ஒரு அஞ்சலி எழுதியிருந்தாங்க. அந்த அஞ்சலி குறிப்பு தான் ஹாப்ஸ்வாமையும் சலபதி ரெண்டு பேருமே எனக்கு அறிமுகப்படுத்தியிருந்தது. அப்புறம் நான் அவரை அறிந்தது, அறிமுகப்படுத்தி கொண்டது அப்போது அவர் அறிந்தது அப்படின்றது அந்த காலத்தில் காப்பியிலே நூல் வழியாகத்தான். அப்போ நான் புதுவை பல்கலைக்கழகத்தில் தொடர்பியல் படிச்சுட்டு இருந்தேன். உடனடியாக சந்திக்கணுன்ற ஒரு விருப்பம் எழுந்தது. அந்த வேளையில தான் விளக்கு புதுமை பித்தன் விருது அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. மதுரைக்கு போயிருந்தேன். அங்கே தான் நிகழ்வில் முதல் முறை அவரை நான் பார்த்தேன். மறுநாள் காலையில் அறையில் அவரை சந்தித்தேன். முதல் சந்திப்பு அப்போ தான். அப்போது ஜான் டார்வினுடைய ஆஃப்டர் டேமர்லேன் என்ற நூல் அவர் வாசிச்சுட்டு இருந்தார். இப்போ எங்களுடைய சமீபத்திய சந்திப்பில் அவருடைய நண்பர் வரலாற்று ஆசிரியர் சுனில் அம்ரித்துடைய பேர்னிங் எர்த் நூலை எனக்கு வாசிக்க கொடுத்துருக்கார். இந்த பதிமூணு ஆண்டுகளில் தூரத்துலேருந்து பார்த்த ஆரம்ப ஆண்டுகள்லையும் இப்போ சமீபத்தில் பழக நெருங்கி பழக வாய்ச்சிருக்கிற இந்த சமீபத்திய ஆண்டுகள்லையும் அவருடைய எழுத்திலிருந்தும் ஆளுமையிலிருந்தும் நான் உட்பட குறிப்பிட்ட நண்பர்கள் எல்லாரும் தொடர்ச்சியாக நிறையா கற்றுக்கொண்டே இருக்கிறோம். இப்போது இந்த மாதிரியான நண்பர்களுடைய உரையாடலில் சார் பற்றி பேசும்போது சலபதி யார் அப்படின்ட்டு நான் அவரை குறிப்பிடுவேன். சரி, சலபதி யார் அப்படின்னு நம்ம கேட்டுட்டோம்னா, பொதுவாக நம்மளுடைய ஆளுமை உருவாக்கம்ன்றது சிறு வயதில், நம்ம சிறு வயதில் குழந்தை பருவத்தில் தொடங்கி விவரம் தெரிகிற வயது வரைக்குமான ஒரு காலகட்டத்தில் நம்ம சந்திக்கும் நபர்கள், நம்மளை பாதிக்கிற ஆளுமைகள், இல்லை உதாரணத்துக்கு டாக்டர் ஆகணும்னு சொல்கிறவங்கெல்லாம் எங்கள் ஊரில் அந்த வசதி இல்லாமல் இருந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு இதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி அவங்கள வடிவமைச்சுக்குவோம். பெரும்பாலும் நிறையா அப்படி தான் இருக்கும். சலபதியும் அது போல் உன்னை பார்த்து இல்லாமல் ஒன்று இல்லாத ஒன்று மூலமாக அதை உருவாக்க புறப்பட்டவர். அதாவது அவர் படித்த சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் வஉசி பற்றின குறிப்பு எதுவுமே இல்லை. அதை களையிறதுக்காக புறப்பட்ட சலபதி தான் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு வஉசியை பற்றி பேசாத ஒரு இந்திய ஊடகம் கூட இல்லை அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்கியிருக்கார். வஉசி என்னும் தமிழ் கப்பலை ஜெய்ப்பூர் இலக்கிய விழாவுக்கு செலுத்திய அவர் சாகித்ய அகாடமியில் கொண்டு நிறுத்தியிருக்காரு. அந்த கப்பலில் பாரதி இருக்கார், புதுமைப்பித்தன் இருக்கார், பெரியார் இருக்கார், நம்மளையும் சேர்த்து அதில் கூட்டிகிட்டு போகிறார். அப்புறம் பானை ஓட்டையானாலும் கொழுக்கட்டை கொழுக்கட்டை வெந்து விட்டது என அவர் தன்னை பற்றிய மதிப்பீடாக பேட்டிகளில் குறிப்பிடுவார். அப்படி பார்த்தால் ஆங்கிலம், தமிழ் இரண்டிலும் எழுதி தொகுத்து பதிப்பித்து மொழிபெயர்த்து அவர் நமக்கு கொடுத்துள்ள கொழுக்கட்டைகளின் எண்ணிக்கை அண்மையில் வெளிவந்துள்ள புதுமைப்பித்தன் களஞ்சியத்தையும் சேர்த்து ஐம்பத்தி எட்டு. அவருடைய வயது இவ்வளவு இருக்கிறது. எங்கிருந்து தொடங்குறதுன்னு ஒரு கேள்வி எழலாம். எங்கிருந்து வேண்டாமாலும் தொடங்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி சலபதியுடைய ஐம்பது வயது நிறைவை ஒட்டி விரிவும் ஆழமும் கருத்தரங்கு ஒன்று நடந்தது. அதில் விவாதிக்கப்பட்ட பேசப்பட்ட தலைப்புகளை சலபதி ஐம்பது தொடரும் பயணம்ங்கிற நூல் தொகுப்பாக வந்திருக்கு. பழ அதியமான் சார் அதை பதிப்பிச்சிருக்காங்க. அந்த முன்னுரையில் ஒரு பட்டியலிடுறார் என்னெல்லாம் அதில் அந்த விரிவும் ஆழம் கருத்தங்கள் விவாதிக்கப்பட்டதுன்ட்டு. மொழி ஆளுமை, தமிழ் நடை, வரலாற்று பங்களிப்பு, பதிப்பு பணிகள், சமூக வரலாற்று பங்களிப்பு, நாட்டுப்புறவியல், தலித்திய ஆய்வுகள், பன்முகப் பரிமாணம், எழுதிய முன்னுரைகள், ஆசிரியத்துவம், சலபதியின் முதலாசிரியர்கள், திருநெல்வேலி காலம், காலச்சுவடு உறவு, மொழிபெயர்ப்புகள், சலபதி பேணிய நட்புறவு, ஆங்கில படைப்புகள், சாமிநாதையர் படை பதிப்பு, பாரதி ஆய்வுகள் என நீளும் அந்த நீள்கிறது அந்த பட்டியல். இப்போ அதன் பிறகு எட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு, பட்டியலும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளவு இருந்தாலும் நான் உடனடியாக பரிந்துரைக்க விரும்புகிறது சில மாதங்களுக்கு முன்பு மறைந்த பாவேந்தர் ஆய்வாளர், பாவேந்தன் சொல்கிறதுக்கு நான் சொல்ல போகிற குறிப்பை படித்தவங்க படித்தா புரியும். பாவேந்தர் ஆய்வாளர் சாசு ராமர் இளங்கோவுக்கு அவர் எழுதிய அஞ்சலி குறிப்பு தான். அது ஒரு கொழுக்கட்டை பதம். வெறும் ஐநூற்றி ஆறு சொற்கள் அமைந்த அந்த குறிப்பை கொண்டு கடந்த ஐம்பது ஆண்டு கால தமிழ் அறிவுசார் வரலாறு பற்றி ஒரு கருத்தரங்கத்தை நம்ம வடிவமைக்க முடியும். இதை நான் சொல்கிறது இதை ஒட்டி ஒரு செய்தியும் பகிர விரும்புகிறேன். கீத் சாயர் அப்படின்னு ஒரு சைக்காலஜி ப்ரொஃபஸர் இருக்காங்க. படைப்பூக்கம், கிரியேட்டிவிட்டி பற்றின ஆய்வில் நீண்ட காலமாக அவங்க ஈடுபட்டிருக்காங்க. சமீபத்தில் அவங்க ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க, learning to see inside the world's leading art and design schools. அதாவது வடிவமைப்பாளர்கள், ஓவியர்கள் இவங்கெல்லாம் எப்படி சிந்திக்கிறாங்க, எப்படி ஐடியாவை கன்சீவ் பண்ணுறாங்க, அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்கன்றத ஒரு ஒரு லாங் ஸ்டடியில் அவங்க அந்த புத்தகமாக எழுதியிருக்காங்க. அதில் ஒரு போர்ஷன், ஒரு எக்ஸப்ட் வந்து இதை பதிப்பிச்சிருக்கிற எம்ஐடி ப்ரெஸ்ஸுடைய பிளாகில் பப்ளிஷ் ஆயிருந்தது. அதோடைய சாராம்சம் என்னென்னா, அந்த பகுதியோட சாராம்சம் என்னன்னா, அஞ்சலி குறிப்புகளை படிக்கும்போது, தொடர்ச்சியாக படிக்கும்போது வெவ்வேறு அஞ்சலி குறிப்புகளை வரிசையாக அது ஒரு ப்ராக்டிஸாக வச்சுருக்கும் போது இந்த மாதிரியான க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இயங்குறவங்களுக்கு படைப்பூக்கம் உந்தக்கூடிய ஒரு இதை உருவாக்குதுன்னு அவங்க ஆய்வில் கண்டறிஞ்சிருக்காங்க. இளங்கோவுடைய அஞ்சலி குறிப்பை படித்த ஒன்று ரெண்டு நாட்கள் இதை படித்ததும் இப்பயுமே கூட அந்த அஞ்சலி குறிப்பை எழுத்தண்ணி படித்து சிலாய்க்கணும் போல் இருக்குது. ரெண்டு மூணு முறை தொடர்ச்சியாக அதை திரும்ப திரும்ப படித்தேன். அது எனக்கு உருவாக்கின உணர்வுகளை இந்த கீத் சாயரோட இது வேலிடேட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ ஒரு பல்லாண்டுகள் ஆய்வு செய்து மேலை நாட்டுக்கார் ஒரு பரிந்துரைக்கும் அம்சத்தை வெகு இயல்பாக ச சலபதி நமக்கு வழங்கிட்டு இருக்காருன்றதை உதாரணத்தோடு சொல்கிறதுக்கு இந்த குறிப்பை நான் குறிப்பிட்டேன். கு அழகிரிசாமி தொகுத்த வழி வழி வந்த வசனடை உடைய தொடர்ச்சியில் சலபதியின் வசன நடைக்கு இதை பரிசீலனை கொள்ள வேண்டும் என பழ அதியமான் சாரை நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் சலபதி சாரை பற்றி பேசும்போது அதியமான் சாரை பேசாமல் இருக்கிறது வரலாற்று பிழையாகிவிடும். அதியமான் சாரோட மாலை நடைகளில் நான் அவ்வப்போது அவருடைய வாக்கிங் பார்ட்னர் ஆவேன். அப்போது சலபதி சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளோட கடைசியில் மறைமலையடிகள் நூலகத்தில் அவரே ஒரு கூட்டத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி வைக்கம் கூட்டத்தில் ஆண்டிகள் கூடி மடம் கட்டுவதைப் போல் தமிழ்நாட்டின் அறிவுச்சூழல் பற்றி பேசிய அந்த மறைமலையடிகள் நூல் அந்த காலகட்டத்தில் பேசிய காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேரை பற்றின ஒரு செய்திகளை நான் ரொம்ப ஆர்வமாக கேட்டறிவேன். அப்படி ஒரு முறை நீங்கள் எப்போ முதல்ல சந்திச்சிங்க அப்படின்ட்டு அதியமான் சார் கேட்டபோது அவர் ச கொஞ்சம் யோசிச்சுட்டு தெரியல, நீங்கள் ஜலபதிட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு ரெண்டு நாள்லேயே எதேச்சியாக நான் ஒரு முன்னுரையில் சலபதி சார் எழுதுறாரு, மறைமலையடிகள் நூல் நிலையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூன் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்தித்த போது பொன்னியின் செல்வர் தொடரின் பைண்டு தொகுதியை தேடி வந்திருந்தார் அதியன். படித்ததும் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன். நான் எப்போதும் வியப்பும் பொறாமையும் கொள்ளும் நட்பு இவர்களுடையது. சலபதி அவரை விட இரண்டு மூன்று மடங்கு வயதில் பெரியவர்களுடனான நட்பில் தொடங்கி, அவர் சொல்கிற மாதிரி டவுசர் போட்டுட்டு இருந்த காலத்தில் தொடங்கி அவரது சமகாலத்தோருடனான நட்பில் தொடர்ந்து ஒன்றிரண்டு மடங்கு வயதில் இளையோருடனான நட்பில் பயணித்து கொண்டிருக்கிறார். ஆய்விலும் தனிவாழ்விலும் அவரிடமிருந்து எங்கள் தலைமுறையினர் கற்றுக்கொள்ள எவ்வளவோ இருக்கின்றன. இன்றைக்கு இருக்கும் வசதிகள் வாய்த்திருந்தால் இப்போதைய அளவில் இரண்டு மடங்கு கொழுக்கட்டைகள் நமக்கு கிடைத்திருக்கும். அறிவுத்துறையில் இயங்குவோர் தமிழ்நாட்டில் பிறந்ததற்கு மகிழ வேண்டும் என்பார் சலபதி. உலகின் முதல் குரங்கு தமிழ் குரங்கு என்ற பெருமிதத்துக்காக அல்ல, செய்ய வேண்டிய காரியங்கள் இங்குதான் ஏராளமாக உள்ளன என்பது அதன் உட்கிடை. இன்றைய ஆய்வுலக இளையோர் பயணிக்க வேண்டிய திசையை சலபதி துலக்கப்படுத்தி இருக்கிறார். அவரது பயணச்சுமையை குறைத்து பெரியார் வாழ்க்கை வரலாறு போன்ற பணிகளில் அவர் தன்னை முழுமையாக கரைத்து கொள்ள நாம் அவருக்கு ஒத்துழைக்க வேண்டும். இறுதியாக, மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை, திறமான புலமையினில் அதை வெளிநாட்டார் வணக்கம் செய்தல் வேண்டும். சலபதியை வெளிநாட்டாரும் வணக்கம் செய்தலை காண பாரதி இருந்தால் மகிழ்ந்திருப்பார். ஆசிரியருக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நன்றி.
வாழ்த்துரை வழங்கிய திருமிகு அருண் பிரசாத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.